என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை சொல்வது. நேயர்களை இப்போது நாம் பார்க்க போவது கொட்டுக்காளி படத்தின் திரை விமர்சனம். கொட்டுக்காளி படத்தில் சூரி கதாநாயகன் நடித்திருக்கிறார், அனிமா பென் கதாநாயகியை நடித்திருக்கார். மிச்சம் எல்லாரும் புதுமுகங்கள் தான், முதல் முதலாக கேமராவை பார்ப்பவர்கள். இந்த படத்தை பி எஸ் வினோத்ராஜ் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார். பி எஸ் வினோத்ராஜ் யாருன்னா, ஏற்கனவே அவர் கூழாங்கல் என்ற படத்தை கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியவர். கூழாங்கல் பல தேசிய விருதுகளை பெற்றது, வெளிநாட்டு விருதுகளை பெற்றது. ரொம்ப சாதாரணமான கதையை வாழ்வியலோடு மண் சார்ந்த வாசனையோடு சொல்லியிருப்பார் P S Vinothraj. P S Vinothraj சிவகார்த்திகேயனை பார்த்து ரெண்டு மூன்று கதைகளை சொல்லியிருக்கிறார். அப்போது சிவகார்த்திகேயன் பி எஸ் வினோத்ராஜ் வந்து மிகப்பெரிய திறமசாலி அப்படி என்று நினைத்து அவரை வைத்து ஒரு படம் தயாரிக்க முடிவெடுத்தார். அப்போது பி எஸ் வினோத்ராஜ் இயக்கிய முதல் படம் கூழாங்கல். அது வந்து பெரிய அளவில் வியாபாரம் ஆகலை, பேர் வாங்கிச்சு, பணம் வாங்க கிடைக்கல. அதனால் இவர் என்ன பண்ணார், சூரிய கதாநாயகனாக போடலாம் அப்படி என்று சூரியகிட்ட ஏற்கனவே சூரியன் சிவகார்த்திகேயனும் சேர்ந்து நடிக்கும் பொழுதே சூரியகிட்ட சிவகார்த்திகேயன் சொல்லியிருக்கார், நான் உன்னை வச்சு படம் தயாரிப்பேன் அப்படின்ட்டு. அப்போதே சூரிய சொல்லிட்டார், சரி நீ தயாரிக்கிற படத்தில் நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்படிப்பட்ட சூழலில் இந்த படத்தை சூரியன் நடிச்சிருக்காரு. கதை என்னன்னா, உப்பு சப்பில்லாத ஒரு விளங்காத கதை. அதான் எப்பவும் ஒரு படம் ஓடுவதற்கு காரணம் கதையும் கதை சார்ந்த திரைக்கதையும் தான். சூரி வெளிநாட்டில் வேலை செய்கிறாரு. அவருடைய முறைப்பெண்ணை முறைப்பெண் விருப்பத்திற்கேற்ப அவரை கல்லூரியில் சேர்ந்து படிக்க வைக்கிறார். அதற்கான செலவு முழுவதும் ஏற்றுக்கிறார் சூரி. வெளிநாட்டிலிருந்து தாயகம் திரும்புகிறாரு, ஊருக்கு வர்றாரு சூரி. ஆனால் இங்கே நிலைமை மாறி போச்சு. கல்லூரியில் படித்து கொண்டிருந்த அவருடைய முறைப்பெண் காதலில் சிக்குகிறார். காதலை தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று ஒத்த கால் நிற்கிறார். எவ்வளவோ அட்டி கிட்டி பார்க்குறாங்க, ஒன்றும் நடக்கலை. அதிகமான சத்தம் போட்டதன் விளைவாக தொண்டை கட்டிடுச்சு சூரிக்கு. அதில் வெள்ளை நிற பத்துலாம் போட்டிருக்காரு. அப்போ அங்கே பக்கத்தில் உள்ளவங்க சொல்கிறாங்க, பக்கத்தில் உள்ள ஒரு மந்திரவாதி இருக்கார், அவர் இந்த மாதிரி கள்ளக்காதல் பண்ணுகிற பெண்களெல்லாம் அந்த வசியப்படுத்தி அந்த நோயை போக்கிறாரு. போன பிறகு பழைய நிலைக்கு திரும்பிய அந்த பெண்கள் பழையபடி மாமூல் நிலைக்கு திரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சூரி, சூரியுடைய அப்பா அம்மா, அந்த பெண்ணுடைய உறவினர்கள், ஒரு பையன் எல்லாரும் சேர்ந்து ஷேர் ஆட்டோவில் அந்த மந்திரவாதியை பார்க்க போகிறாங்க. போகிற இடத்துல ஒரு பாட்டு கேட்குது. ஒரு விழாவில் மைக் செட்டில் ஒரு பாட்டு கேட்குது. அது லவ் பாட்டு. அந்த லவ் பாட்டு நைஸாக அந்த சின்ன பையன் முணுமுணுக்கிறான். முணுமுணுத்த உடனே அந்த வைப்ரேஷன் ஆகி அந்த கதாநாயகி முணுமுணுக்க ஆரம்பிச்சிடுறா. உடனே சூரி இறங்கி, இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீ மறுபடியும் அவனை நினச்சி லவ் பாட்டா பாடுறேன்னு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கி தள்ளிதார். அந்த சீன் வந்து உணர்ச்சி பிளம்பாக நடித்திருக்கிறார் சூரி. டிரைவர் கட்டி, அம்மாவுக்கு அடி, பொண்ணு கட்டி, எல்லாரும் போட்டு நொறுக்கி தள்ளிடுவார். அப்புறம் ஏ உடுப்பா உடுப்பா கொன்றாத கொன்றாதன்னு சொல்லி அவர் தள்ளிட்டு போவாங்க. அவர் அப்படியே சிகரெட்டை குடிச்சிட்டு அப்படியே நிற்பார். அப்புறம் மறுபடியும் திரும்பி அந்த ஆட்டோவில் கிளம்புவாங்க. கிளம்புனா நடு ரோட்டில் ஒரு ஜல்லிக்கட்டு காளை நிற்கும். சூரி ஹேய் ஹேய்ன்னு அந்த அந்த மாடை துரத்துவார். மாடு முட்டை வந்துடும், ஏன்னா ஜல்லிக்கட்டு காளை. அதே மாதிரி சூரியோட அப்பாவும் பெருசாக போவார், அதையும் முட்டை வந்துடும். அப்புறம் ஜூரி அப்பா என்ன சொல்றாரு, இந்த ஜல்லிக்கட்டு காளை இப்போ போகுது, பக்கத்தில் அந்த ப காளை வளர்க்குறவன் இருப்பான், போய் கூட்டு வரனா நடப்பான் நடப்பான் நடந்துகிட்டே இருப்பான். போவான், அங்கே நிற்பான். எப்பா இது போவான் காளையா? ஆமாம். அவன் என்ன பண்ணுவான், சின்ன பொண்ணு எட்டு வயசு பொண்ணை போய் பாத்தியா காளையை அவுத்து விடாதுன்னா அவுத்து விட்டா ரோட்டில் போய் மல்லு கட்டி நீட்டு இருக்கு, கூட்டு வானோன்னா அந்த எட்டு வயசு பொண்ணு நடக்கும் நடக்கும் நடந்துக்கிட்டே வரும். போய் அந்த பொண்ணுக்கு அடங்கிடும் அந்த காளை, அப்படியே கூட்டிட்டு போயிடுவாள். அதுக்கப்புறம் நேராக மந்திரவாதிகிட்ட போவாங்க. மந்திரவாதிகிட்ட போனாச்சுன்னா அவர் ஏற்கனவே ஒரு பொண்ணை வந்து வயிற்றுல வந்து கள்ளக்காதலன் கருவாக்கிடுவான். அந்த கருவை கலைச்சிட்டு இனிமேல் எல்லாம் சரியாக போச்சு, இனிமேல் பழையபடியே உன் பொண்டாட்டியாக வாழ்வான்னு சொல்லுவான். இதை பார்த்துக்கிட்டே இருப்பார் சூரி. திடீர்னு அப்படியே திரும்பி போயிடுவார். அதோட எண்டு. இதாங்க கதை. அப்புறம் நடப்பாங்க நடப்பாங்க நடந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு ஆட்டோ நின்றும், மறுபடியும் டீசல் போடுவாங்க, போய்கிட்டே இருக்கும். ஒரே இந்த மாதிரி திரைக்கதையில் ஒரு வலுவான காட்சிகள் ஒன்றும் கூட கிடையாது. இப்படி போவாங்க போவாங்க, ஒன்று கடிப்பாங்க. அப்புறம் மாதவிடாய் வந்துடும், அந்த பொண்ணு போய் மாதவிடாய் மா அந்த கேர் ஃப்ரீயை மாற்றும். அப்புறம் பொண்ணு இறங்கி ஓடும், எல்லாரும் ஓடிட்டு நினைப்பாங்க. திரும்பி மௌனம் வருவா. அந்த அனேர்பா பெண் இல்லை, இப்படி முறைச்சிக்கிட்டே தான் இருக்கும். டயலாக்கே கிடையாது.
மற்றபடி அந்த ஒரு மூணு பேரும் உள்ளூர்காரங்க தான். ஏ அதேமாதிரி ட டப்பிங்கும் கிடையாது, ஸ்பாட் டப்பிங். இதில் ஒரு அரை மணி நேரம் சுத்தமாக நீ சைலண்ட்டாக படம் ஓடுங்க, பின்னணி இசையே கிடையாது. எப்படி டபுள் பாசிட்டிவ் படம்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில். அதாவது முதல்ல மியூசிக் இல்லாமல் வெறும் படம் ஓடும், அதை வந்து இசையமைப்பாளரும் டைரக்டரும் பார்ப்பாங்க. அது டபுள் பாசிட்டிவ் படம் மற்ற மாதிரியே இருக்குங்க. இப்போது இந்த படம் வந்து நிறைய விருதுகள் வாங்கியிருக்கு, நிறைய விருதுகள் வாங்கியிருக்குங்கிறாங்க. என்ன விருதுகள்? அங்கே போய் கனடாவில் போய் வாங்கிட்டு வந்தாங்க, ஆஸ்திரேலியாவில் போய் வாங்கிட்டு வந்தாங்களா, ஜெர்மனியில் போய் வாங்கிட்டு வந்தாங்களா, யூஎஸில் போய் வாங்கிட்டு வந்தாங்களா? கிடையாது. இங்கே இருக்கவனே பத்தாயிரம் மணி நேரம் வாங்கிட்டு விருது கொடுக்குறாங்க. அப்படிலாம் நடக்குது. ரெண்டாவது விருது விருதுங்கிறாங்களே, தேசிய விருது, அதாவது வெளிநாட்டு விருதுகளை அள்ளியது கொட்டுக்காளின்னு. ஒரு விஷயம், உலக சினிமா உலக சினிமான்னு எல்லாரும் பேசுகிறாங்க. ஏன்டா நாம தமிழன்டா, பாசமலர், ஆயிரத்தி ஒருவன்னு, எங்கள் வீட்டு பிள்ளை, இந்த மாதிரி படங்களை தான் நாம் பார்க்குறோமே தவிர இங்கே உலக சினிமா எங்கேயாவது ஓடுதா? உலக சினிமா பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. உலக சினிமா வியாபாரம் ஆகாது, இதுதான் உண்மை. அதை போய் உலக சினிமா எடுத்துட்டாரு உலக சினிமா எடுத்துட்டாருன்னா என்ன உலக சினிமா? விளங்காத சினிமா. உலக சினிமாவில் தான் நடித்தார் சாருகாசன். மிகச்சிறந்த தேசிய விருது கிடைச்ச, இந்திய நாட்டின் சிறந்த நடிகர் விருது கிடைச்சது சாருகாசனுக்கு. அக்கரகாரத்தில் கழுதைன்னு ஒரு படம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அந்த படம் வெளியே வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது, எந்த தேட்டரில் ரிலீஸ் பண்ணாலும் தெரியாது. அந்த மாதிரி அக்கரகாரத்தில் கழுதை, கொட்டுக்காளி ரெண்டும் ஒன்று தான். இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் ரொம்ப சூப்பராக இருக்கும். பெரிய திருவிழா நடக்கும், அருமையாக இருக்கும். அந்த திருவிழாவை பார்க்கும்போது, அந்த முன்னோட்டத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக கொட்டுக்காளி பார்க்கணும் அப்படின்னு தோணும். ஆனால் முன்னோட்டத்தில் உள்ள ஒரு ஃப்ரேம் கூட கிடையாது இந்த படத்தில். அவ்வளவு மொக்கங்க. நான் விமர்சனம் எத்தனையோ படத்துக்கு பண்ணியிருக்கேன். நான் மனசை விட்டு சொல்கிறேன், மொக்கையோ மொக்க. தூக்கத்தை அப்படியே வரவிடாம தடுத்துக்கிட்டே பார்க்குறேன், அப்படியும் மீறி தூக்கம் வருது. அப்படி ஒரு படம் சூரிய தவிர. அந்த அண்ணா பொண்ணு நல்ல முகம், அருமையான பாவம். அந்த பொண்ணு கேரளாவில் விருதுலாம் வாங்கியிருக்குங்கிற இந்த படத்தில் பாவமாக இருக்குது. நம்ம ஊர் பொண்ணு மாதிரியே மேக்கப் போட்டு கொஞ்சம் தலரக்கா குறைச்சிருக்காங்க. திடீர்னு படம் முடிஞ்சிருது. என்ன சொல்ல வர்றாரு டைரக்டர்னு தெரியாது. திடீர்னு டைரக்டர் த பி எஸ் வினோத்குமார், தயாரிப்பு சிவகார்த்திகேயன் வருது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சிவகார்த்திகேயன் விட்டாரு பாருங்க. இந்த படம் ஓடினா ஏன் படம் ஓடின மாதிரி, சூரி இந்த படத்தில் ஜெயிச்சா நான் ஜெயிச்ச மாதிரி இருந்தார்.
இன்னும் சொல்லப்போனால் சூரிக்கு மிகப்பெரிய சறுக்கலை ஏற்படுத்தி கொடுத்த படம் இதுதான். ஏன்னா விடுதலை ஆகா ஓஹோ, கருடன் ஆகா ஓஹோ பேஷ் பேஷ், இந்த படம் சறுக்கிருச்சு. கதாநாயகனாக நடித்த மூன்றாவது படம் மிகப்பெரிய சறுக்கல். வேணா ஓடிடியில் வேணா ரிலீஸ் ஆகி அப்படியே பாஸ் பண்ணி அஞ்சு நிமிஷத்தில் பார்த்துட்டு போயிடுவாங்க ஓடிடியில். தியேட்டரில் வரும் கூட்டம் வரும். ஏன்னா சூரிக்கு ஒரு பெரிய ரசிகர் வட்டாரம் இருக்குது, வருவாங்க, ஒரு ஷோ தான் ஓடும். அப்புறம் இதுதான் உண்மை. சாமி, தியேட்டருக்கு போனீங்கன்னா ரியாக்ஷன் இல்லாமல் படத்தை பாருங்க. ஒரு காமெடி கிடையாது, ஒரு க டான்ஸ் கிடையாது, ஒரு மெலடி பாட்டு கிடையாது, ஒரு தத்துவ பாட்டு கிடையாது, ஒரு லவ் டியூட் கிடையாது. என்னதான் இருக்குது படத்தில்? ஒரு ஓட்ட ஷேர் ஆட்டோ ஓடுது ஓடுது ஓடிக்கிட்டே இருக்குது. கொட்டுக்காளினா என்ன பேர்? காளி. அந்த காளி வேஷம் போடுறவங்க கொட்டு அடிப்பாங்க பாருங்க, அந்த பேயாட்டம், அதாவது சாமி ஆட்டம் இருக்க அட்டகாசமாக இருக்கும். அதை கூட காட்டலை சாமி, என்னத்தை பண்ணியிருக்காங்கன்னு ஒன்றும் தெரியல. இதுக்கு மேலே நான் பேசணுன்னா போர் அடிக்கும். முடிஞ்சால் கொட்டுக்காளியை போய் பாருங்கள், நான் பட்ட வேதனையை அனுபவிங்க, தலைவலியால் துடிப்பீங்க. வெளியே வந்து சூப்பராக ஒரு டீ சாப்பிட்டு அந்த தலைவலியை போக்கி படுத்துங்கிருங்க.